அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆ என்னது புதுசாக ஒரு ஹோட்டலு என்னது ஹோட்டலோட பேரே வித்தியாசம்னு வச்சிருக்காங்க ஆஹா கண்டிப்பா வித்தியாச வித்தியாசமா நிறைய வச்சிருப்பாங்க போய் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான் என்னது உள்ள வந்து உக்காந்து இவ்வளோ நேரம் ஆச்சு சப்ளையர் இன்னும் காணமே ஆ வராயா ரெண்டு கிட்லி மூணு வகை சட்னி புரியுதா அப்புறம் இட்லி பூவாகவே இருக்கணும் புரியுதா போய் கொண்டா மொதல் சட்னியை கொண்டாந்து வைக்கிறேன் எப்போ என்னது இதுதான் வித்தியாசம் மொதல் சட்னியை வச்சுட்டு அப்புறம் இட்லி கொண்டு வருவீங்க போல் இருக்குது சரி ஆ என்னது ஒரு பிளேட்டில் ரெண்டே ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு கொண்டாந்து வைக்கிறீப்பா நீ தானே இட்லி பூவாக இருக்கணும்னு அதுதான் வித்தியாசமாக பூவை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன்

மூணு வாரம் கழித்து தான் பொங்கல் வரும் எனது மூணு வாரமா ஆமாம் இப்போதானே மார்கழி பிறந்திருக்கு அது முடிஞ்சால் தானே தை வரும் ஏப்பா நான் தை பொங்கல் சொல்லலைப்பா உங்கள் கடை பொங்கலை சொன்னேன் நாங்கள் பொங்கலுக்கு தான் பொங்கல் போடுவோம் ஆஹா வித்தியாசங்கிற பேரில் சாக அடிக்கிறாங்கல்ல சரிப்பா பூரி மசாலா கொண்டு வா ஆமாம் பூரிக்கு தொட்டுக்கு சிக்கன் மசாலாவா மட்டன் மசாலாவா சென்னா மசாலாவா இல்லை ஆச்சி மசாலாவா ஆஹா உருளைக்கிழங்கு மசாலாவை தவிர மற்ற எல்லா மசாலையும் சொல்கிறானேப்பா கேட்டால் வித்தியாசம் ஏப்பா எப்பா டிஃபன் ஐட்டமே வேணாம் ஆமாம் வடை கொண்டு வா நாங்கள் ஆமக்கரியிலலாம் வடை பண்ணுறது இல்லை முடியல சாமி சரிப்பா ரெண்டு மிதுவடை எடுத்துட்டு வா மிதுவடை வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகும் பரவாயில்லையா ஏன் கிச்சன்லேருந்து மெதுவாக தான் உன் டேபிளுக்கு வரும் முடிஞ்சதுரா கதை சாமி வித்தியாசம் வித்தியாசங்கிறான் ஆனால் ஒரு ஐட்டம் கூட சாப்பிட்ற மாதிரி இல்லையா சாப்பிடவே வேணாம் ஏப்பா ஒரு டீ கொண்டு வா ஸ்ட்ராங்காவா லைட்டாவா எப்படியோ கொண்டு வாப்பா சர்க்கரையா நாட்டு சர்க்கரையா நாட்டு சர்க்கரை போட்டு எடுத்துகிட்டு வாப்பா உள்நாடா வெளிநாடா ஆஹா ஏப்பா எனக்கு எதுவுமே வேணாம் ஒரே டம்ளரு பச்சை தண்ணி கொடு பச்சை தண்ணி எங்கக்கிட்ட கிடையாது சரிப்பா கிளம்புறேன் எங்கே கிளம்புற இந்த பில்லு என்னது பில்லா ஏப்பா நானே சாப்பிடவே இல்லையே இப்போ இவ்வளோ நேரம் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களா அதுக்கு தான் பில்லு என்னது பேசுனதுக்கு பில்லா ஆஹா ரொம்பவே வித்தியாசமாக தான் ஏன் இருக்குது உங்கள் ஹோட்டலு வாய் நிறைய சாப்பிட்லான்னு வந்தால் வாய்க்கிலேயே பேசியே சாகடிச்சிட்டு அதுக்கு பில்லும் கொடுக்குறானே ஐயா பில்லில் எவ்வளோ போட்டிருக்கான்னு பார்ப்போம் நூறு ரூபாய் ஏப்பா பேசினதுக்கு பில்லு நூறு ரூபாயா அத்தி அதுக்கு ஜிஎஸ்டி வேறையா ஆஹா என்னடா இது அநியாயமாக இருக்குது ம் பேச வச்சு பில்லை போடுறாங்களே ஐயா பேசிக்கிட்டே இருந்தா பில்லு ஏறும் பரவாயில்லையா